நம்ம விஜய் இருந்துட்டு மல்லி மேல பயங்கர கோவத்துல வந்து பார்த்தீங்கன்னா பேசுனது மட்டும் இல்லாம மல்லியை வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா இப்போ மன உளைச்சலுக்கு வந்து ஆளாக்க ஆரம்பிச்சுறாங்க. அதாவது அவங்க தப்பு பண்ணியிருந்தாங்க அப்படின்னா பிரச்சனை கிடையாது. நான் தான் தப்பு பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒத்துக்கிட்டு இருந்திருப்பாங்க. ஆனா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரிலாம் எதுவுமே நடக்கல. அதாவது இங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருந்துட்டு முழுக்க முழுக்க நம்ம மல்லி தான் இது எல்லாத்தையுமே பண்ணாங்க, மல்லி ஒரு திருடி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கன்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சுறாங்க. கடைசியா என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இப்போ நம்ம மல்லி இருந்துட்டு நேராக போயிட்டு அந்த இவங்க இருக்காங்க இல்லையா அன்னபூர்ணி, அவங்களோட தோளில் வந்து பார்த்தீங்கன்னா சாஞ்சிக்கிட்டு பயங்கரமாக கதறி அழுதுட்டு இருக்காங்க. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல பெரியம்மா, பேசாமல் வந்து பார்த்தீங்கன்னா செத்து போயிடலாம் போல இருக்குது. ஏன்னா வீட்டுக்கு போகலாம், அதாவது தன்னோட சொந்த வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு பார்த்தாலும் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து சொந்த வீட்லேயே அகதியாக இருந்துட்டு இருக்காங்க. அதுவும் அவர் என்ன சொன்னாருன்னு தெரியுமா, இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் தான் டைமு, ரெண்டு நாளுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா விஜயை அதாவது மனசு மாற்றி வீட்டுக்கு நம்ம ஊருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு வரல அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டை விட்டு எங்களை விரட்டிடுவேன்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்காங்கம்மா. நீ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இவ்வளோ பெரிய பிரச்சனையில் இருந்துமே கூட நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே சைலண்ட்டாக இருக்கிற ஒரு விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து நம்ம விஜய் ரொம்பவே வந்து மெர்சலாக போகிறாரு. அதே மாதிரி மல்லியோட இந்த ரகசியம், அதாவது மல்லி வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தப்புமே பண்ணல அப்படின்ற ஒரு ரகசியம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய்க்கு தெரிஞ்சு இப்போ அது வந்து பார்த்தீங்கன்னா அமோகமாக நல்லபடியாக நடக்க போகுது. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு ஆரம்பத்தில் பயங்கர கோவத்தோட வந்து பேசிட்டாங்க. அவருக்கு இந்த லட்சக்கணக்கில் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் அப்படின்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு மிகப்பெரிய விஷயமே கிடையாது. பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ராஜேஸ்வரி ரஞ்சிதா இவங்க ரெண்டு பேருமா சேர்ந்துக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பண்ண ஒரு வேலையில இவ்வளோ பெரிய விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா நீ எல்லாம் என் கண்ணு முன்னாடியே முழிக்காத, உன்னெல்லாம் வேற வழி இல்லாம தான் நான் இங்கே வச்சுட்டு இருக்கேன், உன் மேலே வந்து பார்த்தீங்கன்னா நான் பாசம் வச்சிருக்கேன்னு நினைக்கிறியா அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. அதாவது நம்ம மல்லியை வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் பார்த்துக்கிட்ட விதம், அடுத்ததாக வீட்டில் வந்து கேர் பண்ணிக்கிட்ட விதம், இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து நம்ம மல்லி வந்துட்டு அவங்களோட மனசுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா சோஃபா போட்டு வந்து உட்காந்துட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எல்லாமே அதாவது அந்த ஒரு விஷயம் ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா உடஞ்சி போயிடுச்சு. நம்ம மல்லி பயங்கரமாக கதறி எழுந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சொந்த வீட்டுக்கும் போக முடியாது, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விஜயையும் விஜய் கூடயும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா கதறி எழுதிட்டு இருக்காங்க. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்ற மாதிரி பேசாமல் வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்கள் வீட்டுக்கே வந்துடுறேன், இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருந்தால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பிரச்சனை தான் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்கான ஒரு தீர்வும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கிடையாது. ஏன்னா அவங்க அண்ணனை வந்து அந்த ஊர்லேயே இருக்க வைக்கணும் அவங்க அண்ணன் குடும்பத்தை அப்படின்னா கண்டிப்பாக நம்ம விஜயும் மல்லியும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இங்கிருந்து புருஷன் பொண்டாட்டியாக போய் ஆகணும். அந்த ஒரு விஷயத்தை கேட்ட உடனே நம்ம விஜய் இருந்துட்டு மல்லியோட வீட்டில் என்னதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததான் அன்னபூர்ணியை கூப்பிட்டு தனியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை பற்றி கேட்க போகிறாங்க. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் விஷயம், ஏற்கனவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அசிங்கப்பட்டுட்டேன் அவமானப்பட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனால் இவங்க அதாவது மல்லியோட அண்ணனும் மல்லியும் வந்து பார்த்தீங்கன்னா அசிங்கப்பட்டதெல்லாம் கேட்டால் நீங்கள்லாம் என்னத்துக்கு ஆகுவீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பயங்கர கோவத்தோட வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிடுறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருந்துட்டு இது எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கிட்டு நம்ம மல்லியை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கிட்டா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.